எல்லோருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெற்ற சில நடப்பு நிகழ்வுகளை இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலி எக்ஸாம் ஓரியன்டாக இல்லாமல் உங்களோட ஜிகேவை அப்டேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். முதல் கேள்விக்கு போகலாம். ஆசியாவின் நோபல் பரிசு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரமோன் மகசேசே விருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ரமோன் மகசேசே விருது வந்து மூன்று அமைப்புகளுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் எந்த இந்திய நிறுவனத்துக்கு, எந்த இந்திய அமைப்பிற்கு இந்த ரமோன் மகசேசே விருது வந்து வழங்கப்பட்டுள்ளது தான் கேள்வி. இதற்கான பதில் எஜுகேட்டட் கேர்ள்ஸ் அப்படிங்கிற ஒரு இந்திய நிறுவன அமைப்புக்கு வந்து இந்த ஆசியாவின் நோபல் பரிசுன்னு அழைக்கக்கூடிய இந்த ரமோன் மகசேசே விருது வந்து வழங்கப்பட்டுள்ளது. எதற்காக இந்த அமைப்பிற்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இடையிலே அதாவது பெண் குழந்தைகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, பெண் குழந்தைகள் வந்து கல்வி கற்க முடியாமல் போகிறது, அப்படி இல்லைன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு இடையிலே டிஸ்கண்டினியூ ஆயிடுவாங்க. அதாவது குடும்ப சூழ்நிலை காரணமாக அவங்களோட பள்ளி படிப்பை தொடர முடியாமல் போயிடும். ஸோ அப்படிப்பட்ட காரணங்களுக்காக யாராவது வந்து டிஸ்கண்டினியூ பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை சில பேருக்கு ஸ்கூலுக்கே போக முடியாது, குடும்ப சூழ்நிலை காரணமாக, வறுமையின் காரணமாக வந்து வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க படிக்கணும்னு ஆசை இருக்கிறவங்களை தேர்ந்தெடுத்து இவங்க வந்து அவங்களோட பள்ளி படிப்பையும் சரி, கல்லூரி படிப்பையும் சரி இந்த வந்து தொடர வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு சேவைக்காக இவங்களுக்கு இந்த ஆசியாவின் நோபல் பரிசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரமோன் மகசேசே விருது வந்து வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதை தவிர்த்து வந்து மேலும் இரண்டு அமைப்புகளுக்கும் வந்து இந்த விருதானது வழங்கப்பட்டுள்ளது. இதுல வந்து சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்காக ஷாஹினா அலி அப்படிங்கிறவங்க வந்து நிறைய பாடுபட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பிலிப்பைன்ஸ்ல வந்து அண்டோனியா அப்படிங்கிறவங்க வந்து ஏழை எளிய மக்களோட வாழ்வாதாரத்திற்காக மேம்படணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியும் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த விருதானது வழங்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரிக்ஸ் கூட்டமைப்பு எங்கு நடைபெற உள்ளது? பிரிக்ஸ் பிஆர்ஐசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது Brazil, Russia, India, China and South Africa. முதல்ல அந்த ஐந்து நாடுகள் ஒன்றிணைந்து தான் வந்து இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பானது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ எதற்காக இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களோட பாதுகாப்பு, அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது இன்னோவேஷன், புதுசாக ஒரு டெக்னாலஜி கொண்டு வராங்கன்னா அதை மற்ற நாடுகளோட பகிர்ந்துக்கிறது, ஒத்துழைப்பு, எல்லா ஒரு காரணிகளுக்காக தான் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பானது உருவாக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பத்து நாடுகள் உள்ளதுங்க. அதாவது யுஏஇ, எத்தியோப்பியா, எகிப்து, லாஸ்ட்டாக வந்து இந்தோனேஷியா வந்து இணைஞ்சிருக்காங்க. மொத்தமாக இப்போ பத்து நாடுகள் வந்து இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்குது. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்போட பதினெட்டாவது மாநாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவில் நடைபெற உள்ளதுங்க. ஸோ இதற்கு முன்னதாக பிரேசிலில் வந்து பதினேழாவது மாநாடு நடைபெற்றது. ஐநா பொதுச்சபை மாநாடு, இதில் வந்து பல நாடுகள் வந்து மெம்பர்ஷிப்பாக இருக்காங்க, அதாவது உறுப்பினர்களாக இருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த ஐநா பொதுசபை மாநாடு நடைபெறும். அப்படி ரீசெண்டாக செப்டம்பர் மாதம் இந்த ஐநா பொதுசபை மாநாடு நடைபெற உள்ளது. அந்த மாநாடுக்கு ஒரு நாட்டை சேர்ந்த ஒரு அதிபர் வந்து பங்கேற்கிறதற்கு தடை விதிச்சிருக்காங்க. அது யாரு? இதற்கான பதில் பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸ் அப்படிங்கிறவங்க வந்து இதுல வந்து பங்கேற்பதற்கு வந்து தடை விதிச்சிருக்கு இந்த அமெரிக்க ஐநா பொதுசபை கூட்டமைப்பான. பல்லுயிர் பாரம்பரிய தளம். இந்த பல்லுயிர் பாரம்பரிய தளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட வகையான உயிரினங்கள் இருக்கும். ஸோ அந்த உயிரினங்கள் வாழ்க்கையை செழுமையாக்கணும், அதாவது மனிதர்களிடமிருந்து அந்த உயிரினங்களை பாதுகாப்பதற்கும் அவங்க வாழ்க்கையை வந்து மேம்படுத்துவதற்காகவும் உருவாக்கப்பட்டது இந்த பம் பல்லுயிர் பாரம்பரிய தலம் சொல்றோம். அப்படி தமிழகத்தில் ஆல்ரெடி ரெண்டு பல்லுயிர் பாரம்பரிய தலமானது உருவாக்கப்பட்டிருந்தது. மதுரையில் உள்ள அரிட்டாப்பட்டியும் திண்டுக்கல்ல உள்ள ஒரு சில காடுகளும் வந்து பல்லுயிர் பாரம்பரிய தலமாக உருவாக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக தமிழகத்தில் இந்த பல்லுயிர் பாரம்பரிய தலமானது உருவாக்கப்பட்டுள்ளது. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள எலத்தூர் ஏரி தான் வந்து இந்த பல்லுயிர் பாரம்பரிய தலமானது உருவாக்கப்பட்டது. இந்த பல்லுயிர் பாரம்பரிய தலமானது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் ஹெக்டருக்கு அதிகமான பரப்பளவு உடையது. இதுல வந்து ஐந்தாயிரம் அரிய வகை பறவை இனங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முப்பத்தைந்து வகை பட்டாச்சி பட்டாம்பூச்சி இனங்களும், ஏழு வகை பாலூட்டி இனங்களும், பதினைந்து வகை ஊர்வன வகைகளும், முப்பத்தி எட்டு வகை பறவை இன வகைகளும் வந்து இருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. ஸோ இதோட வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக ஈரோடுல உள்ள இந்த எலந்தூர் ஏரியானது தமிழகத்தின் மூன்றாவது பல்லுயிர் தலமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல நாடுகளுக்கு பல பொருள்களை வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு பொருள் தான் வந்து இந்த பெட்ரோலியம். இந்த பெட்ரோலியமானது கச்சா எண்ணெயிலிருந்து பிரித்தெடுத்து தான் வந்து நம்ம நம்மளும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், மற்ற நாடுகளுக்கும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பெட்ரோலியம் ஏற்றுமதியில் உலக அளவில் இந்தியா எத்தனையாவது மிகப்பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் நான்காவது பெரிய நாடாக இந்தியா வந்து இந்த பெட்ரோலியம் உற்பத்தியில வந்து அதாவது எக்ஸ்போர்ட்டிங் பண்றதுல வந்து உருவெடுத்திருக்காங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையே வந்து போர் உருவாச்சு. ரஷ்யாட்ட இருந்து தான் வந்து நம்ம கச்சா எண்ணெய் கொள்முதல் பண்றோம். ஸோ ரஷ்யா உங்களுக்கே தெரியும் நமக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு நாடாக இருக்கு. ஸோ அப்படி அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெயிலேருந்து எடுத்து தான் வந்து நம்மளோட அந்த பெட்ரோலை வந்து பிரித்து எடுத்து நமக்கும் சரி மற்ற நாடுகளுக்கும் சரி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட பெட்ரோலியத்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங் பூரி அவர்கள். ஜிஎஸ்டி கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்ன்னு சொல்லி சொல்றாங்க. முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பிரான்ஸ்ல தான் இந்த ஜிஎஸ்டி ஆனது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இதை ஏன் இப்போ பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இந்தியாவில் வசூலிக்கப்பட்ட இந்த ஜிஎஸ்டியோட மதிப்பு என்ன, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு லட்சம் கோடியானது இந்த ஜிஎஸ்டி வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து வரி வசூல் செய்யப்பட்டுள்ளது. இதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். உலகெங்கும் உள்ள நாடுகளில் வந்து நிறைய இயற்கை பேரிடர்கள் நடக்குது. ஸோ அப்படி இயற்கை பேரிடர்கள் நடக்கிறப்ப இந்தியாவின் சார்பில் வந்து பல நிவாரணப் பொருட்கள் வந்து வழங்குறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் நடைபெற்றது வந்தது. ஸோ அப்படி அந்த நிலநடுக்கத்திற்கு இந்தியாவின் சார்பில் எவ்வளவு டன் பொருள்களானது நன்கொடையாக வழங்கப்பட்டது, இதுதான் கேள்வி. அதாவது நிவாரணம் சொல்லுவாங்க, நன்கொடை சொல்ல முடியாது, நிவாரணமாக வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான பதில் இருபத்தி ஒரு டன் வந்து இந்தியாவின் சார்பாக அவங்களுக்கு வந்து நிவாரணம் வழங்கியிருக்காங்க. இந்த நிலநடுக்கத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஆறு ரெக்டர் அளவுல வந்து இந்த நிலநடுக்கம் வந்திருக்கு. ஆயிரத்தி நானூறு பேர் உயிரிழந்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. ஸோ இந்தியாவின் சார்பில் வந்து அவங்களுக்கு வந்து அதாவது மருத்துவ பொருள்களாக இருக்கட்டும், டென்ட்டு, அதாவது என்ன சொல்றது அந்த ரெடிமேட் ஹோம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த டென்ட்டு, அப்புறம் உணவுப் பொருட்கள், பழங்கள், அப்புறம் மெடிசின்ஸ் எல்லாமே வந்து இந்தியாவின் சார்பில் வந்து வழங்கியிருக்காங்க. இருபத்தி ஒரு டன் வந்து நிவாரணப் பொருட்கள் வந்து இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வழங்கியிருக்கு. ஆதார் எண்ணை வந்து பேஸ் பண்ணி ரீசெண்டாக வந்து ஒரு அடிப்படை விவரங்கள் வந்து எடுத்திருந்தாங்க, ஒரு பேஸ் டேட்டா எடுத்திருந்தாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் வந்து ஒரு லட்சம் மக்களுக்கு எத்தனை டாக்டர்கள் உள்ளார்கள், அதான் கேள்வி. இதற்கான பதில் ஒரு லட்சம் மக்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி நாலு டாக்டர்கள் வந்து இருக்கிறதா வந்து இந்த புள்ளி விவரங்கள் வந்து தெரிவிக்குதுங்க. ஸோ இந்திய அளவில் கம்பேர் பண்றப்ப ஒரு லட்சம் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது டாக்டர்கள் உள்ளதா வந்து ஒரு அறிக்கை வந்து சொல்லியிருக்கிறார். கோவாவை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் மக்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு டாக்டர்கள் இருப்பதாகவும், அண்ட் then கோவாவுக்கு அடுத்தபடியாக கர்நாடகாவுக்கு ஒரு லட்சம் மக்களுக்கு வந்து இருநூத்தி ஏழு டாக்டர்கள் இருக்கிறதாகவும் வந்து ஒரு புள்ளி விவரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ட்ரோன், ஸோ இதை வந்து நம்ம இன்றைய காலகட்டத்தில் தவிர்க்கவே முடியாது. எல்லா இடங்கள்லையும் குறிப்பாக பாதுகாப்பு அமைப்பில் வந்து இந்த ட்ரோன் வந்து தவிர்க்க முடியாத ஒரு பொருளாக அமைஞ்சிருச்சுங்க. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரோன் பயிற்சி பள்ளியானது ரீசெண்டாக வந்து இந்தியாவில் ஒரு இடத்துல வந்து நிறுவனாங்க. இது எந்த இடம், இதுதான் கேள்வி. இதற்கான பதில் மத்திய பிரதேசத்தில் உள்ள டெக்கான்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த ட்ரோன் பயிற்சி பள்ளியானது அமைக்கப்பட்டுள்ளது. இதை இனாகிரேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃபோட ஹெட் சௌத்ரி அவர்கள் தான் வந்து இதை வந்து தல்ஜீத் சிங் சௌத்ரி அவங்க தான் வந்து இதை இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பயிற்சி பள்ளியில் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரோன்களை எப்படி இயக்கணும், அண்ட் then அதை வச்சு எப்படி கண்காணிக்கணும், அதாவது தீவிரவாதிகளாக இருக்கட்டும், நம்மளோட உளவுத்துறை கண்காணிப்புக்கு தேவையான எல்லா பயிற்சிகளும் அங்கே வந்து வழங்குறாங்க. அதே மாதிரி நம்மளோட ஆப்போசிட் நாடுலேருந்து வேற ஏதாவது நாட்டிலேருந்து ஒரு ட்ரோன் வருது அப்படின்னா அந்த ஆளில்லா ட்ரோன்களை தாக்கி அழிக்கக்கூடிய பயிற்சிகளும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து அடிப்படையிலான ஒரு ட்ரோன் பயிற்சிகள் வந்து இங்கே வந்து வழங்கப்படுகிறது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெக்கான்பூர், மத்திய பிரதேசத்தில் உள்ள டெக்கான்பூர் தான் வந்து இந்த ட்ரோன் பயிற்சி பள்ளியானது அமைக்கப்பட்டது. பாரா தடகள போட்டி, அதாவது ஊனமுற்றோர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஒரு தடகள போட்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில், அதாவது உலக பாரா தடகள போட்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை வந்து இந்த உலக பாரா தடகள போட்டியானது வந்து டெல்லியில் நடைபெற உள்ளது. எழுபத்தி மூணு பேர் கொண்ட இந்திய அணியானது இந்த இதில் வந்து பங்கேற்க போகிறாங்க. கல்வி நிறுவனங்களுக்கான நிறுவனங்கள் பட்டியலில் வந்து ரீசெண்டாக வந்து பல மாநிலங்களை தேர்ந்தெடுத்து விருது வழங்கியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா N I R F, National Institute of Ranking Frame ஒர்க்குங்கிற ஒரு நிறுவனம் வந்து ஒரு அமைப்பு வந்து பல மாநிலங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இந்த கற்றல் கற்பிக்கும் முறை இதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த விருதானதை வந்து வழங்கியிருக்காங்க. அதில் தமிழகம் எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளது, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் முதலிடம். பதினேழு பள்ளிகள் உயர்கல்வி நிறுவனங்களை வந்து பெற்று தமிழகமானது முதலிடத்திலையும், அதற்கு அடுத்தபடியாக மத்திய பிரதேசம் இரண்டாவது இடத்துலையும், உத்தரப்பிரதேசம் மூன்றாவது இடத்துலையும், டெல்லி ஆனது நான்காவது இடத்தையும் பிடித்துள்ளது. ஸோ நம்ம ஸ்கூலில் வந்து எப்படி வந்து ஸ்கூலாக இருக்கட்டும் காலேஜாக இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி, அந்த அந்த ஸ்டூடெண்ட்டே வந்து ஓனாக திங்கிங் பண்ணுற மாதிரி, ரிசர்ச் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த என்ஐஆர்எஃப் அப்படிங்கிறவங்க வந்து இந்த விருதானது வந்து வழங்கியிருக்காங்க. இதில் வந்து தமிழகம் முதலிடத்தை பிடித்துள்ளது.
மினிஸ்டர் அப்படின்னாலே எல்லாருமே வந்து கோடீஸ்வரங்களாக தான் இருப்பாங்க. அந்த கோடீஸ்வரங்கள்லேயே வந்து அதிக அளவு சொத்து மதிப்பு உள்ள ஒரு மினிஸ்டர், அதாவது யார் நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த தெலுங்கு தேச கட்சியை சேர்ந்த சந்திரசேகர் பெம்மசானி அப்படிங்கிறவங்க தான் வந்து அதிக அளவு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐந்து கோடி மதிப்புல வந்து உங்களுக்கு சொத்து இருக்கு. இவங்க தான் வந்து இந்த மினிஸ்டர்லேயே மந்திரிகள்லேயே வந்து அதிக அளவு சொத்து உள்ள, அதாவது நம்பர் ஒன் கோடீஸ்வர மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவின் துணை துணை முதலமைச்சர் வந்து டி கே சிவகுமார் அவர்கள் ஆயிரத்தி நானூத்தி பதிமூணு கோடி வந்து சொத்து மதிப்பு இருக்குங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்மளோட வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், ஸோ எந்த ஒரு காரணத்துக்காக இருக்கட்டும் சரி, நம்மளோட உடம்புல வந்து இனம் புரியாத பல நோய்கள் உருவாகிட்டு இருக்கு. நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள், அந்த வாழ்க்கை முறை எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் வந்து புதுசு புதுசாக நோய்கள் உருவாகிட்டு இருக்கு. அதில் தவிர்க்க முடியாத ஒரு நோய் தான் வந்து இந்த கேன்சர், புற்றுநோய். எனக்கு தெரிஞ்சு பல பேர் வந்து இந்த கேன்சர், அதாவது என்னோட நண்பர்களாலே வந்து நிறைய பேர் வந்து இந்த கேன்சரால வந்து பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து தீர்வே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. பட் ஆனால் மருத்துவத்துறையில் ஒரு படி முன்னேறி போய் என்ட்ரோமிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு மருந்தை வந்து ஒரு நாடு வந்து தயாரிச்சிருக்காங்க இந்த புற்றுநோய்க்கு தடுப்பு மருந்தாக. ஸோ அதுவும் வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளோட மக்களோட பயன்பாட்டுக்கு வந்துடும். இது எந்த நாடு வந்து தயாரிச்சிருக்காங்க, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் ரஷ்யா. ரஷ்யா தான் வந்து இந்த என்ட்ரோமிக்ஸ் அப்படிங்கிற ஒரு எம்ஆர்என்ஏ பேஸ் எம்ஆர்என்ஏ பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட ஒரு கேன்சர் அகேன்ஸ்ட் ஒரு இன்ஜெக்ஷன் தான் இந்த என்ட்ரோமிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்தானது. இதை வந்து ரஷ்யா வந்து தயாரிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரி இது மட்டும் கிடையாது, தவிர்க்க முடியாத க்யூரபிள் டிசீஸ்க்கும் வந்து மெடிசன் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. என்னதான் நம்ம மெடிசன் கண்டுபிடிச்சாலும் நம்மளோட பாரம்பரியத்தை மறந்தோம் அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சமூக வலைதளங்கள், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், எக்ஸ் தளங்களாக இருக்கட்டும், ட்விட்டர் தான் எக்ஸ் தளங்களாகிடுச்சு. ஸோ இப்படி இந்த இந்த வகையான சமூக வலைதளங்களுக்கு ரீசெண்டாக ஒரு நாட்டில் வந்து இருபத்தி நாலு வகையான சமூக வலைதளங்களுக்கு வந்து தடை விதிச்சிருந்தாங்க. ஸோ அது எந்த நாடு? இதற்கான பதில் நேபாளம். நேபாளம் அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்ததாக வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்ததுனால அங்கே ஜென் இசட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இடைப்பட்ட காலங்களில் பிறந்த அந்த இளைஞர்கள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி அந்த நாட்டையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஸோ என்ன சொல்றது, இளைஞர்கள்லானா ஒரு சாதாரண விஷயங்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க. ஸோ அதனால அங்கே வந்து ஒரு ஆட்சி கவிழ்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. நேபாளத்தோட தலைநகர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காத்மாண்டு. இங்க பிரதமராக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஏ கே சர்மா ஒலி அவர்கள். மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி யார்? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் அமெரிக்கா. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்புக்கும் நமக்கும் சரி ரொம்ப பெரிய ஒரு வார்த்தை போர் நடைபெற்றது. இதனால வந்து அவர் நமக்கு வந்து அதிக அளவு வரி விதிப்பு செஞ்சாங்க. இந்தியாவை பத்தி தெரியாம அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாரு. பட் ஆனால் இந்தியா ரஷ்யாவோட ரொம்ப ரொம்ப கனெக்டிங்ல இருந்ததுனால அவர் அகெயின் நம்ம வழிக்கே வந்து வந்துட்டாருங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து வர்த்தக மதிப்பில் வந்து எவ்வளோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து காலகட்டங்களில் எவ்வளவு கோடி டாலர்கள் வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து ஏற்றுமதி வந்து செஞ்சிருக்கு. கிரிக்கெட் போட்டி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆடவருக்கான பதினேழாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெற்றது? இதற்கான பதில் யுஏஇ, அதாவது ஐக்கிய அரபு அமீரகத்தில் தான் வந்து இந்த பதினேழாவது ஆசிய கிரிக்கெட் போட்டியானது நடைபெற்றது. அதோட ரிசல்ட்டும் நமக்கு வந்துருச்சு. ஸோ நம்மளோட எதிரி நாடான பாகிஸ்தானுக்கும் நமக்கும் இடையே தான் வந்து ஃபைனல் கேம் வந்து போயிருக்கு. இந்த கேம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா கிட்டத்தட்ட ஒன்பதாவது முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க ஆசிய கோப்பை கிரிக்கெட் கப்பை வந்து. இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக எந்த ஒரு போட்டியிலுமே தோல்வி அடையலை இந்தியா. அதுவும் பாகிஸ்தான் கூட மூணு தடவை நேருக்கு நேர் மீட் பண்ணி மூணு தடவை வந்து அவங்கள துவம்சம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்தியா பெறக்கூடிய ஒன்பதாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி தான் இது. எங்க நடைபெற்றதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா யுஏஇ, அதாவது ஐக்கிய அரபு அமீரகத்துல வந்து நடைபெற்றது. புதிய குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஸோ நம்மளால மறக்கவே முடியாது. அவர் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர் தான். சிபிஆர்னு சொல்லுவாங்க, சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். இவர் வந்து பாஜக கட்சியை சேர்ந்தவர். ஆல்ரெடி ஒரு சில ஸ்டேட்டுக்கு வந்து ஆளுநராக இருந்திருக்காங்க. ஸோ பாஜக கூட்டணியில வந்து இவங்க வந்து நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அகேன்ஸ்டா இருந்தவங்க யார் பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணியை சேர்ந்த சுதர்ஷன் ரெட்டி அப்படிங்கிறவங்க இருந்தாங்க. இவங்களுக்கு முந்நூறு வாக்குகள் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இவங்களை பீட் பண்ணி பாஜகவை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து புதிய துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கேன்சர், இந்த கேன்சரை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா இடங்கள்லேயும் வருது. பிரஸ்ட் கேன்சர், அப்புறம் பிரெயின் டியூமர், அண்ட் then எல்லா இடத்துலையுமே லங்ஸ் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இருக்கு. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பேர் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து இந்த லங்ஸ் கேன்சரால இறக்குறாங்க? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு பேர் வந்து இந்த லங்ஸ் கேன்சரால வருஷத்துக்கு இறந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா தூக்கமின்மை மற்றும் நுரையீரல் சம்பந்தமான புற்றுநோய்களுக்கான மாநாடு வந்து புதுடெல்லியில் நடைபெற்றது. ஸோ அதில் உள்ள அறிக்கைப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த எண்பத்தி ஓராயிரம் பேர் எல்ல எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு பேர் வந்து இறக்குறதா ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன காரணங்களுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த காற்று மாசுபடுறது, புகைப்பிடித்தல், நம்மளோட வாழ்வியல் முறைகளை மா மாற்றுறதுனால தான் வந்து நமக்கு இந்த ஒரு கேன்சர் நோய் ஏற்படுதா வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. வாகன உற்பத்தி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல நாடுகளுக்கு பல பொருட்களை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த வாகனத்தை வந்து நம்மளே தயாரித்து பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இந்த வாகன உற்பத்தியில இந்தியா உலக அளவில் எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் மூன்றாவது இடம். ஸோ அப்போ முதலிடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா எழுபத்தெட்டு லட்சம் கோடி மதிப்பில் வந்து முதலிடத்துலையும், இரண்டாவது இடத்துல சீனா நாற்பத்தி ஏழு லட்சம் கோடி மதிப்பில் வந்து இரண்டாவது இடத்துலையும், மூன்றாவது இடத்துல இந்தியா அதாவது இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி மதிப்பில் வந்து மூன்றாவது இடத்துலையும் வந்து இந்த வாகன உற்பத்தியில் வந்து இந்தியா இருக்கிறாங்க. அடுத்த ஐந்து ஆண்டு காலகட்டங்களில் நம்மளோட உற்பத்தியை வந்து அதிகரித்து முதலிடத்தை அடையணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இலக்காக கருதப்படுகின்றது. சிசு மரணங்கள், அதாவது ஒரு குழந்தையானது கருவிலே வந்து இறக்கக்கூடியதான் வந்து சிசு மரணங்கள் சொல்லி சொல்றோம். அப்படி இந்தியாவில் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிசு மரணங்களின் விகிதம் எவ்வளவு இருக்கு, ஆயிரம் பேருக்கு வந்து எத்தனை சிசு மரணங்கள் நடைபெறுவதா வந்து அறிக்கை சொல்லியிருக்காங்க. இதுதான் கேள்வி. இதற்கான பதில் இருபத்தைந்து. ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதா இருந்தது, இப்போ குறைந்து இருபத்தைந்தா வந்து ஆயிருக்குங்க. ஸோ என்ன காரணங்களுக்காக இந்த சிசு மரணங்கள் நடைபெறுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு போதிய விழிப்புணர்வு இருக்காது, சரியான டே டேட்டில் வந்து அந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கணும், அந்த ஊட்டச்சத்து கம்மியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கொள்ளுதல், சரியான விழிப்புணர்வு இல்லாமல் இருத்தல், இந்த ஒரு காரணங்களுக்காக தான் வந்து சிசு மரணங்கள் ஏற்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு கம்பேர் பண்ணுறப்ப இப்போ காலகட்டங்களில் வந்து இந்த சிசு மரணங்கள் விகிதமானது வந்து குறைஞ்சிருக்குங்க. ரயில் மக்கள் தொகை பெருக்கம் அதிகரிக்க அதிகரிக்க நம்மளோட நகர்மயமாதலும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஸோ இப்படி நகர்மயமாதனால ரொம்ப ரொம்ப வாகனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் வந்து இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்னு சொல்லி சொல்கிறோம். அப்படி இந்தியா முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு நகரங்களில் இந்த மெட்ரோ ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த மெட்ரோ ரயிலோட கிலோமீட்டர் எவ்வளோ, மொத்தமாக வந்து எத்தனை கிலோமீட்டரில் இந்த மெட்ரோ ரயில் இயக்கப்படுது தான் கேள்வி. இதற்கான பதில் ஆயிரத்தி அறுபத்தைந்து கிலோமீட்டர் வந்து இந்தியா முழுவதும் வந்து இருபத்தி நாலு நகரங்களில் வந்து மெட்ரோ ரயில் இயக்கப்படுகிறது. உலக அளவில் கம்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சைனா ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டரும், இரண்டாவது இடத்துல அமெரிக்கா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டரும், மூன்றாவது இடத்துல இந்தியா ஆயிரத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவு சாரி ஆயிரத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்கிறாங்க. ஸோ உலக அளவில் கம்பேர் பண்ணுறப்ப இந்த மெட்ரோ ரயிலில் இந்தியா மூணாவது இடத்துல வந்து பிடிச்சிருக்கு. இருந்து நமக்கு பல பொருட்கள் கிடைக்குது. அப்படி இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து, அதாவது உலகிலேயே முதல் முறையாக, இந்தியாவில் கிடையாது, உலகிலேயே முதல் முறையாக மூங்கிலிலிருந்து எத்தனால் தயாரிக்கும் ஆலையை வந்து இந்தியாவில் வந்து எந்த மாநிலத்தில் திறக்க போறாங்க, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் அசாம். அசாம்ல உள்ள வந்து நுமலிகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஐயாயிரம் கோடி திட்ட மதிப்பீட்டில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் வந்து இந்த எத்தனால் மூங்கிலிருந்து எத்தனால் பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு ஆலையானது வந்து திறக்கப்பட உள்ளது. All India Institute of Management and டெக்னாலஜின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த எய்ம்ஸ் வந்து இந்தியாவில் பல இடங்கள்ல வந்து இருக்குங்க. ஸோ இப்பயே இதை பற்றி பார்க்குறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மருத்துவத்துறையில் ஒரு முன்னேற்ற படிகள்லாம் வந்து ரொபாட்டிக் ஏஐ வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ டாவின்சி அப்படிங்கிற ஒரு ஒரு ஏ இதில் வந்து ஒரு ரோபோ வந்து எய்ம்ஸில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்காக? அறுவை சிகிச்சைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு கட்டமைப்பில் வந்து இந்த ரோபோ வந்து கொண்டு வர்றாங்க. இது முழுக்க முழுக்க ஏஐயை பேஸ் பண்ணி இருக்குங்க இந்த டாவின்சி அப்படிங்கிற ஒரு ரோபோவானது. ஸோ அவங்களுக்கு இந்த முப்பரிமா, அதாவது டாக்டர்ஸும் இருப்பாங்க, முப்பரிமாணங்களில் அவங்களோட உடல் அமைப்பை வந்து காமிக்கிறது. ஸோ எந்த இடத்துல துளையிடலாம், எவ்வளவு வந்து அவங்களுக்கு வந்து இந்த அதாவது மயக்க மருந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ கொடுக்கலாம், ஸோ எந்த அளவுக்கு டெப்த்தாக வந்து அந்த அவங்க அவங்க உடற்கூறு ஆய்வு வந்து பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, டாக்டரை காட்டிலும் அதிக அளவுக்கு நாலேஜுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இனிமே வர காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல அந்த ஏஐ வந்ததுனால பல பேருக்கு வந்து வேலை வந்து பறி போயிடுச்சு. ஸோ அதுவே வந்து டாக்டருக்கும் வரக்கூடிய ஒரு சூழலும் வந்து வந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ டாவின்சி இந்த ரோபோ வந்து கொண்டு வர்றது பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி எய்ம்ஸில் தான் வந்து இந்த ரோபோட்டிக் ஏஐ வந்து கொண்டு வர்றாங்க அறுவை சிகிச்சைக்கு. விவசாயிகளுக்கு பல வகையான திட்டங்கள் வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி கொண்டு வர்றாங்க. அப்படி மாநில அரசுல ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநில அரசானது வந்து விவசாயிகளுக்கு இணைய வழியில் பயிர்க்கடன் வழங்கக்கூடிய திட்டமானது வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது எந்த மாநிலம்? இதற்கான பதில் தமிழகம். நம்ம தமிழகத்திலோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இந்த ஆகஸ்ட் பதினேழுல தருமபுரியில வந்து விவசாயிகளுக்கு இணைய வழியில் பயிர்க்கடன் வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து நேரடியாக வந்து ஆஃபீஸஸ்க்கு போயிட்ட போய் இந்த லோன் வாங்கணும் கடன் வாங்கணும்ட்டு வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனே கிடையாது. அவங்க ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி அதற்கான வந்து ப்ராசஸை வந்து பண்ணி அவங்களுக்கான தேவையான அந்த பயிர் கடன்களை வந்து வாங்கிக்கலாம். அரசு பள்ளிகளில் குழந்தைகள் வந்து தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்வதற்கான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்மளாம் வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப வந்து மிஸ் மிஸ் ஒரு தடவை கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் லீடர் வந்து போர்டில் நேம் எழுதி போட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த டைம் வந்து அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் சுதந்திரமாக வந்து குழந்தைகள் வந்து தண்ணீர் குடிப்பதற்காக வாட்டர் பெல் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து நம்ம தமிழக அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மூன்று முறை வந்து மணி அந்த பெல் அடிப்பாங்க. பதினோரு மணிக்கு ஒரு முறை, ஒரு மணிக்கு ஒரு தடவை, அண்ட் then மூணு மணிக்கு ஒரு தடவை வந்து இந்த பெல் அடிப்பாங்க. அந்த டைம் வந்து யாருக்கிட்டையுமே வந்து அவங்க பெர்மிஷன் கேட்க தேவை கிடையாது. அவங்களா வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ வந்து ஃப்ரீயாக குடிச்சிக்கலாம். ஸோ இதுதான் வந்து வாட்டர் பெல் அப்படிங்கிற ஒரு திட்டம். ஸோ இது வந்து குழந்தைகள் வந்து தண்ணீர் அருந்துவதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் ஆல்ரெடி கேரளாவில் வந்து நடைமுறையில் உள்ள ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் பல ஜென்ரேஷனை நம்ம வந்து கடந்து வந்தாச்சுங்க. அதாவது நிலக்கரியில் ஆரம்பிச்சு இப்போ எலக்ட்ரிக்கலில் வந்து நின்றுட்டு இருக்கோம். அந்த எலக்ட்ரிக்கல்லே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பல ஜென்ரேஷன் வந்துருச்சு. இப்போ வந்தே பாரத் ரீசெண்ட் அப்டேட்டடாக இருக்குது. அப்படி இந்த வந்தே பாரத்லேயே அப்டேட்டாக இருக்கக்கூடிய வந்தே ப்ரைட் மெத்தட் அப்படிங்கிற ஒரு ட்ரெயினை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயின் வந்து எப்படி ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கோ அதே ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து இந்த ட்ரெயினில் வந்து இருக்க போகுதுங்க. அந்த பெட்டியானது எங்கு தயாரிக்கப்படுகிறது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் ஐசிஎஃப் சென்னையில் உள்ள இன்டெகிரல் கோச் ஃபேக்டரியில் தான் வந்து இந்த பெட்டியானது வந்து தயாரிக்கப்படுகிறது. நாலாயிரம் கோடி திட்ட மதிப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து நவம்பரில் ரெண்டாயிரத்தி நவம்பர் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பெட்டியானது இயக்கப்பட உள்ளது. பதினாறு பெட்டிகள் கொண்ட ஒரு ரயிலாக அது பார்க்கப்படுகிறது.
இருநூத்தி அறுபது டன் வரை வந்து சரக்கு ரயில்கள் வந்து இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ட்ரெயினாக இது பார்க்கப்படுகிறது. எப்படி ஃப்ளைட் இருக்கோ அதே மாதிரியான கட்டமைப்புகளாக இருக்கட்டும் சரி, கழிவலைகளாக இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து சூப்பராக ஃப்ளைட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். இதுதான் வந்து வந்தே ஃப்ளைட் அந்த ரயிலானது பார்க்கப்படுகிறது. எங்கே தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள ஐசிஎஃப்ல. கொடுக்கப்பட்ட கேள்வி எக்ஸாம் ஓரியண்டாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நாளைக்கு மீண்டும் புது வகையான கேள்விகளை பார்க்குறப்ப மீண்டும் சந்திக்கலாம். அன்பால் இணைவோம், அறிவால் உயர்வோம். தமிழ் உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி.